ரெண்டே ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரையும் மூணு தக்காளியும் இருக்குதாங்க. கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை ரொம்ப சத்தான ஒரு கீரை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த கீரைகள்லையே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை அப்படின்னா முருங்கைக்கீரை தான். இத்தனைக்கும் முருங்கைக்கீரை நிறைய பேர் வீட்டில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான். இந்த கீரையில் கால்சியம், மேக்னீசியம், இரும்பு சத்து இப்படின்னு நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த கீரையை விட பெஸ்ட் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த கீரையை கிள்ளுறது பெரிய விஷயமே கிடையாது. நம்ம இதில் எடுக்கும்போது நல்ல எலசு கீரைகளை பார்த்தா எடுக்கணும். முதிர்ந்த கீரைகளை எடுக்கும்போது நிறைய குச்சிகள் வரும். இதுவே நீங்கள் எலசான பகுதியை பார்த்து எடுக்கும்போது சின்ன சின்ன குச்சிகள் இருந்தாலும் அவ்வளோ நமக்கு சாப்பிடும்போது சிரமம் ஏற்படுத்தாது. முருங்கைக்கீரையை வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்டு வந்தாவே சுகர் நோய் இருக்கிறவங்க கூட சுகர் நார்மலாகும், கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரையை டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய இலைகளை கிள்ளி எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு குச்சியோடு வச்சு அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இலைகளை கிள்ளி எடுத்தோம்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறாங்க. ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கிறேன். பட்டை நம்ம நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு சின்ன சைஸில் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் ஒரு முறை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருந்தாவே போதும். கொஞ்சம் கூட அடியும் பிடிக்காது, வெங்காயமும் நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். எப்போவுமே முருங்கைக்கீரையில் ஒரே மாதிரி பொரியல் செய்யாமல் இதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரும் கொஞ்சம் கூட விட்டு வைக்காமல் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக பூண்டு உரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து பத்து பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை இந்த இஞ்சி பூண்டை வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும்தான் வதக்கி விட்டேன். அடுத்ததான் நம்ம சேர்க்கக்கூடியது கிள்ளி வச்சுக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரைகள் தான். முருங்கைக்கீரைகளை நம்ம வந்து கட் பண்ணி சேர்க்குறத விட அப்படியே சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணும்போது முருங்கைக்கீரை இருக்கக்கூடிய அந்த சாரெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்படி வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா இதில் வந்து கசப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே முருங்கைக்கீரைகளை நம்ம கிள்ளி அப்படியே சேர்த்துக்கணும். அதே போல் சின்ன சின்ன குச்சிகள் இருந்தால் கூட நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த குச்சிகள் கூட நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம வந்து சாப்பிடும்போது அது தெரியுமோ, வாயில் தட்டுப்பட்டுருமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை, நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இந்த முருங்கைக்கீரை நல்லா சுருண்டு வரணும், அவ்வளோதான். இப்போது முருங்கைக்கீரை நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்குது.
இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நம்ம முருங்கைக்கீரையை பொரியல் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே சூடான சாதம் கூட தான் பிசைஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டோம். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறாங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறதால நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதில் துவரம்பருப்பு சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துவரம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த பருப்பை நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பருப்பை ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே நம்ம வந்து ஏதாவது கீரல் சமையல் பண்ணுறோம் அப்படின்னா இதே போல் நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே போல் தான் சாம்பார் செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இந்த கீரை ஏற்கனவே நல்லா வதங்கி இருக்குது, அதனால் இனிமேல் ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு இந்த பருப்பில் கொஞ்சம் சூடு படணும், அவ்வளவுதான். பருப்பு நம்ம ஊற வைக்க தேவையில்லை, அப்படி நம்ம கழுவி தான் சேர்த்துக்கிறோம். இந்த பாசி பருப்பு டக்குன்னு வெந்துடும். ஆனால் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கடலைப்பருப்பு அவ்வளோ சீக்கிரம் வேகாது. நம்ம பாசி பருப்பு சேர்த்து செய்யும்போது இந்த பாசி பருப்பு சீக்கிரமாக மசிஞ்சு வரதாலேயே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டோம். நான் இன்றைக்கி ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த பருப்பு வேகும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படும். அதே மாதிரி நம்ம வேக வச்சு கீழே இறக்கி வச்சாலும் இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் கெட்டியாயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துருந்தேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போவே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கீரையை நம்ம ஓப்பனில் வச்சுட்டே கொதிக்க விடணும். எப்போவுமே கீரையை க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கீரையை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே ஓப்பனில் வச்சே கொதிக்க விட்டுக்கலாம். இப்போவே இந்த கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். நல்ல கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த குக்கரை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இன்றைக்கி மூணு விசில் போட்டிருந்தாங்க. இதில் வெயிட் போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே போல் ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி இதே போல் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம எண்ணெயில் அப்படியே போட்டுக்கலாம். இதுக்கு அதிகப்படியான எண்ணெய் தேவைப்படாது. அதனால் நிறைய எண்ணெய் ஊற்றாமல் முதல்லையே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போதே இந்த உருளைக்கிழங்கு ஒரு நிமிஷத்துலேயே அடிப்பகுதியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். இதே போல் மெலிசாக கட் பண்ணி போடணும். அப்போ தான் நமக்கு உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்துடும். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்செடுக்கிறதுக்கு பதிலாக இதே போல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மசாலாவும் நல்லா ஏறி இருக்கும். ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் போட்டு மூடி போட்டு விட்டுறலாம்.
நம்ம இப்போ ப்ரெஷர் குக்கரில் மூணு விசில் போட்டிருந்தோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த பாசி பருப்பு நல்லாவே வெந்திருக்கும். ஆனால் இந்த கடலை பருப்பு அங்கங்கே வேகாமல் இருக்கும். அதாவது பாதி வெந்து வேகாமல் அப்படி இருக்கும். அப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய பாசி பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடும். ஒரு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருந்தேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருந்தேன். நான் இன்றைக்கி ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருந்தேங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காரம் எதுவுமே சேர்த்துக்கல. அதனால் கடைசியாக நம்ம சேர்க்கும்போது தேவையான அளவு காரம் சேர்த்து இந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதே மாதிரி ஊற்றி எடுக்கும்போது நல்ல வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதே போல் நம்ம கூடவே வேக வச்சுக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கும் நல்லா சூப்பராக நல்லா ஸ்பைஸியாக வெந்து வந்திருக்குங்க. உருளைக்கிழங்க சும்மா இப்படி ஃப்ரை பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்க அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஈஸியான ஒரு சைடிஷ் அப்படின்னா உருளைக்கிழங்கை இதே போல் நான் திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு கொடுக்குறதா. இன்றைக்கி நான் இந்த முருங்கைக்கீரை கூட இந்த உருளைக்கிழங்கு தான் சைடிஷ்ஷாக வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நம்ம இந்த குழம்ப கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வச்சு சாப்பிட்டா கூட நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் அப்படின்னு தான் நினைப்போம். குழம்பு நிறையவே வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாம் இதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பருப்பு மசியணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் நீங்கள் நாலஞ்சு விசில் போட்டு கூட இறக்கி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையை எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் முருங்கைக்கீரை கடையில் கூட செஞ்சு சாப்பிட்டுப்போம். ஆனால் இதே போல் நல்ல வாசனையோட ஒரு கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்து நல்ல டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்கும் செட்டும் ஆகுங்க. சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே செஞ்சு நம்ம அசத்திடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.